வாழ்க வளமுடன். எந்த எண்ணமும் எந்த செயலும் எந்த அனுபவமும் உயிர் சக்தியில் பதிகிற மாதிரி அந்த பதிவு வெளியேறின உடனே பிரபஞ்சம் முழுவதும் கலந்துதான் நிற்கும். இதுவரைக்கும் மனிதன் தோன்றியது மாத்திரமல்ல, சாதாரணமாக அணு தோன்றியதிலிருந்து பிரபஞ்சமாகி உலகமாகி அதில் உயிர்கள் தோன்றி இன்று வரை வந்த பரிணாம சரித்திரம் அத்தனையும் அந்த பரமாணு என்ற உயிரில் அடங்கி இருக்கின்றன. அந்த உயிர் துகளிலிருந்து வரக்கூடிய அலையில் அவ்வளவும் வெளியேறிக்கொண்டே இருக்கின்றது. அந்த அலை பிரபஞ்சம் முழுவதிலும் நிரம்பி இருக்கின்றது. இதை வான்காந்த அறிவு, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ் என்று சொல்வார்கள். அதில் இல்லாத அறிவு நமக்கும் இல்லை, வேறு எதற்கும் இல்லை. இப்போது வளர வளர அந்த வளர்ச்சிக்கு தகுந்தவாறு, நோக்கத்திற்கு தகுந்தவாறு அங்கிருந்துதான் சப்ளை ஆகும். இந்த நிலை மனிதனுக்கு கட்டுப்படும். சாதாரணமாக மனிதனுடைய விருப்பத்திற்கு கட்டுப்படும் என்றாலும், நான் இறைநிலையை அடைய வேண்டும் என்று தன்னை இப்படித்தான் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவு எடுக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதே அறிவுதானே எங்குமே எல்லா பொருளிலும் இருக்கிறது. அதனால் ஃப்ராக்ஷன் டிமாண்ட்ஸ், டோட்டாலிட்டி சப்ளைஸ். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஃப்ராக்ஷன் என்றால் ஒரு பகுதி, பகுதிக்கு தேவைப்படுகிறது. முழுமை அதை வழங்கித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் முழுமையில் அது இருக்கிறது. அதனால் எந்த மனிதன் எதை விரும்பினாலும் அவனுக்கு வேண்டியதை அளிக்கத்தான் வேண்டும். 10 வருடமாக ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், அது முடியவே இல்லையே என்று ஒருவன் கேட்கிறான். ஆனால் அவன் 10 வருடத்துக்குள்ளாக நினைத்தது என்ன? அதற்கு முன் அவன் உலகுக்கு வந்து 40 வருடமாகிவிட்டது. அந்த 40 வருடமும் என்னென்ன நினைத்தாரோ அவையெல்லாம் முடிந்த பிறகுதானே பின்னால் நினைத்தது செயலுக்கு வரும். அதாவது எண்ணத்தின் ஆற்றலை குறிப்பிட ஒரு கதையை சொல்வது உண்டு. ஒரு மகானிடம் ஒரு சாதாரண மனிதன் போகிறான். என்னப்பா வேண்டும்? எனக்கு இறைவனை அடைய வேண்டும். சரி, ரொம்ப நல்ல எண்ணம், நல்ல ஆசை. நான் அடைய முடியுமா? ஓ, எல்லாரும் அதற்கு தகுதி உடையவர்கள்தான். எவ்வளவு நாளாகும்? இறைவனுக்கும் எனக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கிறது என்று தெரியும் அல்லவா? நன்றாக தெரியும். எப்படி இறைவனை அடைய வேண்டும் என்று சொல்லுங்கள். சரி, ஒரு தாளையும் பென்சிலையும் எடுத்து வைத்துக்கொண்டு என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த ஆசைகளை எல்லாம் எழுது. பெரிய அளவிலான ஆசைகள் 30 தான் எழுதிவிட்டார். இவ்வளவுதான் உனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொலைவு. இந்த ஆசைகளை முடித்து கொண்டால் நீதான் கடவுள், நீதான் கடவுளுக்கு கிட்டேயே இருப்பாய். இதை முடிக்க எவ்வளவு காலம் ஆகும்?
நீதானே எண்ணினாய், நீ வேண்டியதை அவன் கொடுத்தான், அதற்கு வேண்டிய காலமும் இருக்கிறது, அதை முடித்து கொண்டுதானே அவனிடம் போக வேண்டும். நீ முன்னே கேட்டதை கொடுத்துவிட்டுத்தான் பிறகு கேட்டதை அடுத்து கொடுப்பான். அதே போல நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ஆனால் மனதின் வேலை என்ன? ஒரு நிமிடத்தில் 9 கருத்துக்களை எண்ண முடியும். அதை உடலால் முடிப்பதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு வருடமாகும். ஒரு வருடமும் ஆகும், 2 வருடமும் ஆகும். இம்மாதிரி மனதின் வேலை போகிற போக்கில் ஆசைகளை விருத்தி செய்து கொண்டே இருக்கும். ஆனால் முடிக்க முடியாமல் போனால் அப்பதிவுகளையெல்லாம் தாங்கி இதை ஓர் ஆசை மூட்டையாகத்தான் ஆக்கிக் கொள்கிறோமே தவிர அதை அறுத்து எறிவது இல்லை. இதை காலி பண்ணினால் தானே அங்கே போக முடியும். எண்ணம் எண்ணுகிறார்கள், அந்த எண்ணத்திற்குரிய செயல் அப்போதே முடிகிறது என்றால் அதற்கு முன் அவரது உள்ளத்தில் தேக்கம் இல்லை என்பது அர்த்தம். அதாவது ரிஷி பண்டம் ராத்திரி தங்காது என்று சொல்வார்கள். என்ன அர்த்தம் என்றால், ஒரு மகான் எண்ணிய எண்ணம் அது செயலாக ஒரு நாள் கூட ஆகாது, அன்றே முடிந்துவிடும் என்ற கருத்துக்காக அப்படி சொல்கிறார்கள். ஏனென்றால் தேக்கம் இல்லை, முன்னே எண்ணிய எண்ணம் பாக்கி இல்லை. அவர்கள் எதை நினைக்கிறார்கள், எது நடந்தால் நல்லதோ அதை மாத்திரம்தான் நினைப்பார்கள். எது தேவையோ அது வரைக்கும் தான் நினைப்பார்கள். ஆகையால் நினைப்பதெல்லாம் நடக்கும். நாம் நினைப்பது ஏன் நடக்காமல் பல வகையில் இடுபடுகிறோம் என்று பார்க்கிற போது நாம் என்ன செய்கிறோம்? செய்வதை சரியாக செய்கிறோமா என்று நாம் நினைப்பது இல்லை. ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருக்கிறார்கள், ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறார்கள், அல்லது 4 பேர் இருக்கிறார்கள். அப்பா, அம்மா, மனைவி, பிள்ளை, குழந்தை என்று. அப்பா இந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும், என்னுடைய மனைவி இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், அருந்ததியைப் போல அப்படியே சொன்ன சொல்லை போல நடக்க வேண்டும், என் மகன் இப்படி நடக்க வேண்டும் என்று இப்படியே ஒரு பின்னல் வலையை போட்டு போட்டு ஒவ்வொருவருக்கும் தான் ஒரு குல்லாயை தைத்து வைத்து கொண்டு எல்லோருக்கும் அதை போட்டுவிட்டு அதுதான் நடக்க வேண்டும், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் பிறந்திருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வினைக்கு தகுந்தவாறு, தேவைக்கு தகுந்தவாறு, செயலுக்கு தகுந்தவாறு, வயதிற்கு தகுந்தவாறு ஒவ்வொருவருக்கும் விருப்பங்கள் உள்ளன. அந்தந்த விருப்பத்திற்கு தகுந்தவாறு எண்ணத்தை வகுத்து கொண்டு செயலாற்ற தயாராக இருக்கிற போது நீ இன்னொரு குல்லாயை போட்டுக்கொண்டு இதற்குள்ளாகத்தான் அடங்க வேண்டும் என்றால் எப்படி முடியும்? இடிக்கும். எப்போதும் ஏமாற்றம், எப்போதும் பிணக்குகள், எப்போதும் தோல்விகள், எப்போதும் மன இறுக்கம், டிப்ரெஷன்.
ஒவ்வொரு ஜீவனுக்கும் வாழும் உரிமை இருக்கிறது, தேவை இருக்கிறது, அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, செயலாற்றும் பண்பு இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் செய்ய வேண்டியதைத்தான் செய்கிறார்கள். வாழ்க்கையில் அனுபவம் இருக்கிறது, அதற்கேற்றவாறு செயலாற்றுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு என்னால் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்று சிந்தித்து செயல்படுகிற போது அவர்கள் நல்ல மாதிரியாகவே செய்வார்கள். உன்னுடைய எதிர்பார்ப்பு குறைந்து போகும். எதிர்பார்ப்பு குறைந்து விடும்போது நீ என்ன அவர்களுக்கு செய்ய வேண்டுமோ அதை மாத்திரம் செய்கிற போது லாபம்தான். எடுத்ததெல்லாம் வெற்றியாகத்தான் இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன வேண்டுமோ அதை மாத்திரம் நீ செய்து கொள். நீ மற்றவர்களுக்கு என்ன மாதிரியாக உதவ முடியுமோ அதற்கு மனதை விருத்தி வைத்து கொண்டு தயாராக இருந்தால் உனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.